நீங்க RRB PO exam எழுத போறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். ஸோ வீடியோக்குள்ள போகலாம். அண்ட் போறதுக்கு முன்னாடி நம்மளோட Kaneesh Reena Logics ஆப்ல ibps POக்கான ஆஃபர் போட்டிருக்கோம். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா வீடியோ கோர்சஸ்க்குமே ஆஃபர் இருக்கு. ஸோ ஆக்சுவலி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மேஜரான விஷயம் செக்ஷனல் டைமிங் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த செக்ஷனல் டைமிங் பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலாக அதிகமாக தேவைப்படுறது ஆப்டிக் தான். பட் அங்கே அதுக்கு கம்மி பண்ணிட்டாங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு செலெக்ஷன் ஆஃப் கொஷின்ஸ் ரொம்ப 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 முக்கியம். இப்போ ஃபஸ்ட்டு ஆப்டின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா, சம்டைம்ஸ் ஒரு சிம்பிளிஃபிகேஷனில் உட்காந்து சுத்த விட்டுருப்பாங்க. அதுக்கு பெட்டர் ஒரு அப்ளிகேஷன் சம்மே நம்ம அட்டன் பண்ணிடலாம், அந்த மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆன்சர் ஸ்டக் ஆகிடும். ஸோ என்ன மாதிரி வேணாலும் இருக்கும். ஸோ அதனால வே ஆஃப் சூசிங் கொஷின்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 15 செகண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு அஞ்சஞ்சு கொஷினாக ஸ்விட்ச் ஓவர் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளிஃபிகேஷன் இல்லை அப்ராக்சிமேஷன் இல்லை மிஸ்ஸிங் நம்பர் இல்லை வந்து குவாட்ரட்டிக் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா ஈஸியாக இருக்கிறது எல்லாமே அட்டென்ட் பண்ணுங்கள். அட்டென்ட் பண்ணிவிட்டு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஸ்விட்ச் ஓவர் ஆகுறப்பையும் ஃபஸ்ட்டு கொஷின் நீங்கள் பார்க்குறீங்க, ஃபஸ்ட்டு போகிறீங்க அப்படின்னா ரீட் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஆன்சர் வர மாதிரி இருக்குது அப்படின்னா அப்ரோச் பண்ணுங்க. உங்களுக்கு அந்த கொஷினை ரீட் பண்ணுறப்பவே இல்லை இங்கே வந்து எனக்கு ஆன்சர் வராத மாதிரி இருக்குது, ஏதோ வந்து உள்ளே வந்து சுத்த விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுச்சுன்னா தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடுங்க. பெட்டர். ஏன்னா டைம் இருந்துச்சுன்னா நம்ம லாஸ்ட்டாக கூட திருப்பி அந்த கொஷனுக்கு வர முடியும். பட் இங்கே ஸ்டக் ஆகிட்டோம் அப்படின்னா அடுத்து ஈஸியான கொஷின் கூட இருக்கும், அதை நம்ம அட்டென்ட் பண்ண முடியாமல் போயிடும். அதனால இந்த விஷயம் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா செக்ஷனல் டைமிங் எந்த எப்படினாலுமே செக்ஷனல் டைமிங் இருக்கோ இல்லையோ நம்மளுக்கு வே ஆஃப் சூசிங் கொஷின்ஸ் ரொம்ப முக்கியம். பட் இந்த டைம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ரீசனிங் எடுத்துட்டீங்க அப்படின்னாலும் ஒரு 15 செகண்ட்ஸ் எடுத்துட்டு ஒரு மார்க் ஃபார் ரிவ்யூ கூட கொடுத்து வச்சிருங்க அஞ்சு அஞ்சா. ஸோ ஃபஸ்ட்டு அஞ்சு சிலாஜிசம் இருக்கா, ஈஸியாக இருக்கா, அட்டன் பண்ணுங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 4 பசில் கண்டிப்பாக இருக்குது, 4 இல்லை 3 பசில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக ஒரு 2 பசிலோ 3 பசிலோ ஈஸியாக இருக்கும். ஆனால் ஒரு பசில் கண்டிப்பாக கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு நீங்கள் பசில் அப்ரோச் பண்ணுறீங்க, அப்போ பாசிபிலிட்டிஸில் எங்கேயோ ஸ்டக் ஆகுது அப்படின்னா விட்டு அடுத்து அப்ரோச் பண்ணுங்கள். ஏன் எதுக்காக நான் மெயினாக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஏதோ ஒரு கொஷனில் ஸ்டக் ஆகிட்டோம் அப்படின்னா கான்ஃபிடென்ஸ் கம்ப்ளீட்டாக போயிடும். ஸோ அதனால அப்படி இருக்காதீங்க. ஸோ கண்டிப்பாக நல்லபடியாக நீங்கள் பண்ணுவீங்க. கான்ஃபிடென்ட்டாக இருங்க, பயப்படாதீங்க. ஒரு நாள் நாளைக்கு ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு பாசிட்டிவாக வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களோட ஃபோட்டோஸ். ஸோ உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ் எடுத்துக்கோங்க, ஒரு 3 காப்பி அப்படி வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஹால் டிக்கெட் எடுத்துக்கோங்க. அடுத்தது ஐடி ப்ரூஃபோட original as well as xerox எடுத்துக்கோங்க. பேனா எடுத்துக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிருங்க. நல்லபடியாக எழுதிட்டு வாங்க. All the best. And எழுதிட்டு வந்து எப்படி எழுதிருக்கீங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள். என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுக்குறேன். உங்களுக்கு மெயின்ஸ்க்கு ஏதாவது டிப்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கேளுங்க. எதுனாலும் feel free to ask. So tata, bye, see you guys, all the best.